அல்லாஹ் உரப்பு ஆலமீன் குரானையும் சுண்ணாவை நாங்கள் படிக்கிற நேரத்தில் அல்லாஹு அபுல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன் அது என்ன என்று சொன்னால் எமக்கு வழங்கப்பட்ட தேர்வுகளும் எமக்கு வழங்கப்பட்ட அதாவது முடிவெடுக்கக்கூடிய உரிமைகளும் லிமிட்டெட் வரையறுக்கப்பட்டதுதான் என்ற முதல் செய்தி மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது ஆனால் அதுதான் முதல் செய்தி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் அன்புள்ள சகோதரர்களே அப்படி என்றால் நாம் நமது பிறப்பை நினைத்து பாருங்கள் நமது பிறப்பு நாங்கள் பிறப்பதற்கு முன்னால் நாங்கள் இந்த உலகத்திலே மனிதனை பொறுத்த வரைக்கும் எதை எடுத்தாலும் தனது சொந்த தீர்மானத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பான் சாதாரண குண்டூசு விஷயத்தில் இருந்து அரசியல் விஷயம் வரைக்கும் தனது தீர்மானத்துக்கு தான் என்ன செய்வான் மனிதன் எப்பையும் முக்கியத்துவம் கொடுப்பான் வீட்டில் கூட ஒரு மேசைய மனைவியிட இஷ்டத்துக்கு போடுறதை விட நமது இஷ்டத்துக்கு போறத நம்ம விரும்பும் இங்க போட்டா தான் நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி அந்த முடிவுல கூட தனது ஏங்கலை தான் என்ன செய்வான் சரி என்று சொல்லுவான் ஒரு வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கிற விஷயத்துல கூட தனது ஏங்கல் தான் என்ன செய்வான் சரி என்று சொல்லுவான் சர்வசாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களில் கூட யாருக்கு உரிமை எடுக்கக்கூடிய தகுதி இருக்கின்ற இருந்தும் கூட கொடுக்காம நம்ம என்ன செய்வோம் இதுதான் சரி என்று சொல் ட்ரெஸ் சோய்ஸ் பண்ணுறதில் கூட அதை தான் என்ன செய்வோம் இன்னொத்தனுக்கு ட்ரெஸ் சோய்ஸ் பண்ணுறதுலே நம்ம முடிவை தான் என்ன செய்வோம் சரி என்று சொல்ல பார்ப்போம் இது மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய இயல்பான விஷயம் எதிலையும் தனது தேர்வு தான் சரி தனது தேர்வு தான் சரி என்பது இது பிழை கிடையாது இஸ்லாம் அப்படி தான் எனது அல்லாஹுத்தல் அப்படி தான் மனிதனே படைத்திருக்கிறான் ஆனால் இப்படி சின்ன விஷயத்தில் இருந்து எல்லா விஷயத்துலையும் முடிவெடுக்கக்கூடிய மனிதன் பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாம் தனக்கு ஒரு திருமணமாக தானா முடிவெடுக்கிறான் தனக்கு மனைவி எப்படி வர வேண்டும் தனது மனைவி எப்படி இருக்க வேண்டும் மனைவியுடைய நிறம் எப்படி இருக்கணும் குணம் எப்படி இருக்கணும் இடம் எப்படி இருக்கணும் ஊர் எப்படி இருக்கணும் பொருளாதாரம் எப்படி இருக்கணும் என்று எல்லா விஷயத்தையும் தெரிவு செய்யக்கூடிய அமைப்பு தேர்வு செய்யும் ஒரு ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹூத்தாலா மனிதனை படைத்திருக்கிறான் ஆனால் இவ்வளோ பெரிய வீக்கெண்டு பாருங்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் மனிதனுக்கு இவ்வளவு தேர்வுக்குரிய ஆர்வத்தை கொடுத்து தேர்வுக்குரிய பவரை கொடுத்து தனது செல் தனது இடம் தான் வாழுகின்ற முறை தான் வாழுகின்ற அமைப்பு தனக்கு வரக்கூடியவளுடைய நிலை தனக்கு வரக்கூடிய சூழல் தனது வீடு தனது தொழில் என்று எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய அவனுக்கு அவனை தீர்மானிக்கிறதுக்குரிய உரிமை எல்லாம் கொடுக்கல அதுதான் ஒரு அல்லாஹு பிரபுலமின் மனிதரில் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக் மூணு இடத்துல அல்லாத கொடுக்கல மூணும் அவனோட வாழ்க்கையுடைய மிக முக்கியமான இடங்கள் ஒன்று அவன் யார் எந்த தந்தைக்கு பிறக்கணும் எந்த தாய்க்கு பிறக்க வேண்டும் எந்த நிறத்தில் பிறக்க வேண்டும் எந்த இடத்தில் பிறக்க வேண்டும் அவனுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் குணம் எப்படி இருக்க வேண்டும் இத பத்தி எதையும் அவன் தீர்மானிக்கிற அவளோட குணம் எப்படி இருக்கணும் அவள் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும் அவள் எந்த முறையில் இருக்கணும் இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறான் அவன் தீர்மானிக்கிறான் தீர்மானிக்கிறான் தனது குணம் தனது நிறம் தனது தந்தை தனது ஊர் தான் யார் ஏதிலே அவனுக்கு சின்ன பங்கு கூட இல்லை ஒரு சிறிய பங்கு இன்னும் சொல்ல போனா அவடைய தாய்க்கு ஒரு பங்கு தாய்க்கு அதில் கொஞ்சம் பங்கு இருக்கிறது குங்குமத்தை குடி வெள்ளையப்புறம் பாண்டது கொஞ்சமாவது ஒரு பங்கு இருக்குது ஆனா அவனுக்கு அவன் அவன் உருவாகிறது அவனுக்கு என்னது தெரியாது நான் இருக்கிறேன்ன்றது அவன் உணர்றதே ஒரு ஒன்பது வயசுல தான் நான் இருக்கிறேன் என்பதை அவன் உணர்வதை எத்தனை வயசுல ஒரு எட்டு ஒன்பது வயதுல தான் அவன் உணர்றான் அதுவும் முழுமையான உணர்வு இல்லை அல்லா ருஷ்து சொல்றான் எப்போ உணர்றான் ஒரு பதினாலு பதினைந்து பதினாறு ஆகிற நேரத்தில் தான் நான் இந்த உலகத்தில் வாழ பிறந்திருக்கிறேன் நான் இந்த உலகத்தில் நானும் அனுபவிக்கலாம் இந்த உலகத்தில் எனக்கும் சுதந்திரம் இருக்குது என்பது தெரிய வருகின்ற வயதாகிற நேரத்தில் அவன் வாழ்க்கையில் கால்வாசி முடிச்சுட்டான் அல்லாஹ் தல மூணு செய்யா அஹ்ரஜக்கும் மிம்புத்தூனி உம் மஹாத்திக்கும் லா தாலமுனு ஷை ஆ உங்கள் தாயுடைய வயிற்றிலிருந்து இருந்து அல்லாஹுத்தாலா உங்களை வெளியேற்றினான் உங்களுக்கு எதுவும் தெரியாத நிலையில் உங்களுக்கு எதுவும் தெரியாது என்மை இல்லை லா தால முனு ஷை அ லா தால முனு ஷை அன்னன் அல்லாஹுத்தால சொல்றான் எதுவுமே உங்களுக்கு தெரியாத நில வெளியாரி அப்படின்னு என்ன உங்களையே உங்களுக்கு தெரியாது என்ற அளவுக்கு என்று சொன்னால் உலகத்துல எல்லா குழந்தைகளும் தாயிடம் பால் அருந்தித்தான் என்ன செய்கின்றன பிரிகின்றன அல்லாவுடைய விதி அது ஆனா அது ஞாபகத்தில் கூட நம்மளுக்கு என்னது இல்லை என்று சொல்லுகின்ற அளவு இன்னொன்று பார்த்து தான் இன்னொரு தாய் பால் குடிப்பதை பார்த்து அடைய தாய் பால் ஊட்டுகிறாள் என்ற உணர்வு அப்பதான் என்ன செய்து வருகின்ற அமைப்பில் அமைப்பு அல்லாஹுதல்லா படைச்சிக்கிறான் இது மனிதன் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பலகீனம் மனிதன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகீனம் வாயால் ஏற்றுக்கொள்வான் உள்ளத்தால தனது தேர்வை தான் இன்னொத்தன் தீர்மானிச்சான் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகினம் எதுவுமே இல்லை நினைச்சு பாருங்க நீ எந்த தந்தைக்கு விரும்புற என்று கேட்டிருந்தா நிறைய பேர் இப்ப உள்ள தந்தை விரும்பவில்லை அப்படின்னு நினைச்சிருப்பாங்க பதில் சொல்லிப்பாங்க நீ எந்த நாட்டில் பிறக்க போறேன்னு கேட்டிருந்தா நம்ம இந்த நாட்டை நீ பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தான் நம்ம பிறந்திருக்கிறோம் அந்த மாதிரியான தான் நம்ம இருக்கிறோம் எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறாங்க நிறைய பேர் இறைவன் தமக்கு தீர்மானித்ததை விரும்ப விரும்புவது கிடையாது நான் இப்படி பிறந்திருக்க கூடாது இந்த நேரத்தில் பிறந்திருக்க கூடாது இந்த ஊரில் பிறந்திருக்க கூடாது இந்த ஸ்டேட்டஸில் பிறந்திருக்கக்கூடாது இந்த குணத்தில் பிறந்திருக்க கூடாது நிறைய பேர் வாழ்க்கையை கொண்டு போயிட்டிருக்கிறாங்க எல்லாம் மாற்றமான தீர்மானம் மாதிரி அவன் தீர்மானிக்கல அவன் அதை என்ன செய்யல தீர்மானிக்கவில்லை சரி அன்புள்ள சகோதரர்களே அவன் தீர்மானிக்கவில்லை பிறந்த பிறகும் அவனால் தீர்மானிக்க முடியவில்லை ஒரு பத்து பனிரெண்டு பதினொரு வயதில் தன்னை தீர்மானிக்க கூடிய வயதுக்கு வந்துட்டான் தானே அப்ப முடிவையாவது தீர்மானிக்கலுமா இதுதான் உனக்கு இல்லை உன்னை உருவாக்குதல்தான் உனக்கு தீர்மானப்பா எல்லா விஷயத்திலும் தீர்வை விரும்பக்கூடிய மனிதன் அவனை தீர்மானிக்கல டோட்டலாக தீர்மானிக்கல டோட்டலாக எதுலேயும் அவன் தீர்மானிக்கல அவனது முடிவையாவது அவனது அழிவையாவது தீர்மானிக்கலாமான்னு கேட்டால் அதுல எதெல்லாம் ஏலாண்டு பாருங்க எப்ப அழிவு அழிகிறான் எப்ப மரணிக்கிறான் என்பதை அவனுக்கு தீர்மானிக்க முடியாது அடுத்த செகண்ட் இருக்கலாம் இறுதி இருக்கலாம் அடுத்த செகண்ட் அவன் என்ன செய்யலாம் மரணிக்கலாம் என்கின்ற லெவல் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் அழிவான சூழலில் நோயான சூழலில் தப்பி போறான் ஆரோக்கியமான சூழலில் பாதுகாப்பான சூழலில் மரணிக்கிறான் சுபான்ல எப்படி அழிவான சூழலில் நோயான சூழ்நிலையில் தப்பிறான் ஆனா பாதுகாப்பான சூழ்நிலையில் ஆரோக்கியமான சூழ்நிலையில் மரணிக்கிறான் தீர்மானிக்க வேண்டது அவனுக்கு எந்த சுதந்திரமும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை ஒன்று சார் எப்படி மரணிக்கிறான் என்பதையாவது எப்ப மரணிக்கிறான் எப்படி மரணிக்கிறான் என்பது ஒரு அனுமானம் அறிவுமானம் ஒரு அனுமானம் அல்லாஹு தத்துவம் அல்ல நான் பேசுகிற நேரத்தில் சிந்தனையுள்ள எவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் உலகத்தில் யாரும் மறுக்காத விஷயம் இதுதான் உண்மை அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம் எவ்வளவு படித்தவனாக இருக்கலாம் ஏன்னா எல்லோருக்கும் தீர்மானிக்கிறது விருப்பம் ஆனால் அவன் தீர்மானிக்க முடியாத மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன் அவனால் தீர்மானிக்க முடியாத மூன்று விஷயம் அதில் இரண்டாவது என்ன நமது அழிவு நமது முடிவு அது எப்படி இருக்க வேண்டும் எங்கே இருக்க வேண்டும் எந்த நிலையில் இருக்க வேண்டும் எந்த நேரத்தில் இருக்க வேண்டும் அதில் சின்ன அனுமானம் கூட அவனால் என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது என்கின்ற அளவில் இறைவன் மனிதனுடைய வாழ்க்கையுடைய பலகீனத்தை வைத்திருக்கிறான் ஆரம்பமும் அவன் தீர்மானிக்கவில்லை முடிவும் அவன் தீர்மானிக்கவில்லை வாழ்வதற்கு ஒரு சொற்ப பகுதி இறைவன் கொடுத்திருக்கிறான் அதில் தான் அவனுக்கு தீர்மானிக்கக்கூடிய சுதந்திரத்தை என்ன அல்லாஹூத்திருக்கிறான் கொடுத்திருக்கிறான் பலகீனத்தை சொன்னா முழுமையாக அவனுக்கு அதில் தீர்மானிக்க இயலாது அதில் அதுலேயாவது தண்டை அறிவை பயன்படுத்தி எதனால் தீர்மானிக்கலாமான்னு பார்த்தால் இயலாது அதுல அல்லாஹூத்தால லிமிட் வைக்கிறான் அதனால தான் எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அப்படின்னு நம்மளை எடுத்துக்கொண்டு சொன்னால் நம்ம எவ்வளோ எழுதலாம் ஆனால் கடந்த காலத்தில் நிறைவேற வேண்டும் என்று நாம் நினைத்தவைகள் எத்தனை நிறைவேறுச்சு இல்லை நிறைவேற கார நிறைவேறாத காரணம் நம்ம முயற்சி எடுக்கல என்றுதா முயற்சி எடுத்தோம் கடைசியில் தான் விளங்கிச்சு பீலை நம்ம போன ரூட்டு எங்கே விளங்கிச்சு கடைசியில் அவன் நம்ம இப்படி எடுத்திருக்க கூடாது இப்படி செஞ்சிருக்க கூடாது இப்படி போயிருக்க கூடாது இப்படி என்று எத்தனை வயசுல அவன் எழுதுறான் அறுபது வயசில் எனது அனுபவங்களை நான் பிழிந்து எழுதுகிறேன் என்ன செய்வார் ஒரு புத்தகம் எழுதுவார் அதை பார்க்கிறவன் என்ன செய்வான் அவர் அனுபவப்பட்ட மாதிரி நானும் அனுபவப்பட்டு போட்டு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு இவன் அந்த அறுபது வயசுக்கு வந்து தான் என்ன செய்யறான் இவனும் முடிவெடுக்கிறான் மற்றபடி என்ன யாரும் தன் வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு வீதம் தான் நினைத்ததை தன் ஆசைப்பட்டதை தான் இலக்கு வைத்ததை நூற்றுக்கு நூறு வீதம் அடைந்தது கிடையாது தொண்ணூறு வீதம் அடைந்தவர்கள் இல்லை எண்பது வீதம் அடைந்தவர்கள் இல்லை உலகத்தில் எல்லோருமே ஐம்பதுக்கு குறைவாக அடைந்தவர்கள் எல்லோருமே ஐம்பதுக்கு குறைவாக அடைந்தவர்கள் தான் நீங்க யார்கிட்ட போய் உங்களோட சோகத்தை சொன்னாலும் அவன் திருப்பி எப்படி பேசுவான் சொல்றீங்க நாம் பட்ட பாடு இருக்குது என்ன செய்வான் உங்கள்கிட்ட பேசுவான் நீங்க யாரையும் சந்திங்க பாபன் ஆனா அவனை பார்த்தா அவன் எப்படியோ வசதியான உச்சகட்டத்தில் இருப்பான் நீங்க பரம ஏழையாக இருப்பீங்க ஆனா நீங்க சொல்றீங்க நான் பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா அவரெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன் நாம் பட்ட கஷ்டம் இருக்குதானே இதாவது பரவாயில்ல நீங்க நினைப்பீங்க யாரும் நினைக்க மாட்டா சொன்ன கோபம் தான் வரும் விளங்கிட்டா ஆனா அப்படித்தான் சொல்றான் மனுஷன் உலகத்துல உள்ள எல்லாருமே அப்படித்தான் சொல்ல பழகிக்கிறான் நானாயிருந்தால் நீங்களா இருந்தாலும் அப்படி யார் இந்த இடத்தை புரிஞ்சுக்கோ அவனை தவிர இந்த இடத்த புரிஞ்சுக்கணும் அவன் மனதளவுல நான் இவனை விட கஷ்டப்பட்டுக்கிறேன் நினைச்சுக்க அடங்கிடுவான் சொல்ல மாட்டான் இதுதான் உலகத்தை நிலம் அர்த்தம் என்னவன் ஐம்பது வீதம் தன் எதிர்பார்ப்புகளை இழந்திருக்கிறான் அதனாலதான் எல்லாரும் இந்த சோகத்தை பேசுறாங்க இல்லைன்னா என்ன சொல்லுவீர்கள் அலமதுல்லா நான் என்ன வாழ்க்கையில் சோகமே படலன்னு சொல்ல வேண்டியதானே சொல்ற மாதிரி என்னது இல்லை யாரும் வந்த மாதிரி சொல்ற மாதிரி இல்லை அன்புள்ள சகோதரர்களே இது முதல் இடம் இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா பலகீனத்தை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய முதல் இடம் மரணத்தை விஷய மரணத்துடைய செய்தியில் நாம் நம்மை தீர்மானிக்கவில்லை நமது முடிவை தீர்மானிக்கவில்லை இடைப்பட்ட காலங்களை நம்மால் முழுமையாக தீர்மானிக்க முடியவும் இல்லை இது ഹൊ ആണി നല്ലാൻ നയ്യപേസക്കൂടിയ വിഷയം